அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானினுடைய பெயர்ச்சி நடைபெற போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இருபத்தொன்பதாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா சூரிய கிரகணம் அமாவாசை நிகழ்கிறது. அதற்கு முன்னதாக ச சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியோடு சூரியன் மற்றும் சனி பகவானுடைய சேர்க்கையும், சனி பகவான் மற்றும் ராகுவுடைய சேர்க்கை, இப்படி கிரகங்களில் பல்வேறு அதிரடி மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய நிலையில ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு அதிரடியான மாற்றங்களும் ஏற்பட போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அவர்களுடைய வாழ்க்கையில திருப்பு முனைகள் நிறையவே ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதே சமயம் அவை அனைத்துமே நல்லவையாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் சில விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுமே ஆனால் அதுல பெரிய அளவுக்கு பாதிப்பு எதுவும் வருவதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது
இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை வந்து உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் முழு கவனம் செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மருத்துவம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்க செய்யலாம். அரசு துறையில் உள்ளவர்களுக்கு கடினமான காலமாகவே இந்த காலம் அமையப்பெறுதுங்க. உங்களுடைய வேலையை ஒழுங்குபடுத்தி சரியான நேரத்தில் செய்து முடிக்க நீங்கள் முயற்சி செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா வம்பு வழக்குகளை தவிர்ப்பது அவசியமாகிறது. நீதிமன்ற வழக்குகளை நிதானமாக பேசி தீர்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் வண்டி வாகன பயன்பாட்டில் கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சுமாரான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. உங்களுடைய வேலை அப்படி இல்லைன்னா குடும்பம் சார்ந்த பொறுப்புகளை முடிக்கிறதுல கால தாமதம் ஏற்படலாம். சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக கையாள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். சிலருக்கு உடல் நலம் தொடர்பான பாதிப்புகளும் அதனால செலவுகளும் ஏற்படலாம். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்துல கடின உழைப்பு இருந்தா மட்டும்தான் உங்களால வெற்றி காணவும் முடியுங்க. அதே மாதிரி ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பணிகளை முடிக்க நீங்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். மற்றொரு புறம் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமாக இருப்பது அவசியமான ஒன்றுங்க. குறிப்பாக கண் தொடர்பான பிரச்சனைகள் அடிக்கடி சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. நிதிநிலை வலுவாக இருந்தாலும் கூட செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட நாட்களுக்கு முன்னர் நீங்க கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல வெற்றி பெற வாய்ப்புகள் இருந்தாலும் கூட பணிச்சுமை சேர்ந்து இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தைரியம் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி அதிக அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் அமையப்பெறுகிறதுங்க. நிதிநிலை நெருக்கடியை தர வாய்ப்புகள் இருக்கு. பொதி புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் அதற்காக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய பேச்சில் நீங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமான ஒன்றுங்க. அரசு துறையில உள்ளவர்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுல சிரமம் ஏற்படத்தான் செய்யும். செலவுகளும் மற்றொரு புறம் அதிகரிக்கத்தான் செய்யும். வீடு வாகனம் தொடர்பான புதிய ஒப்பந்தங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட வேண்டாம். அவசரப்பட்டு எந்த ஒரு ஒப்பந்தத்திலையும் கையெழுத்திடவும் வேண்டாம். நல்லா படிங்க. படிச்சுட்டு தீர ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவது அவசியங்க. அதே மாதிரி திடீர் பயணங்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பயணத்தால் அலைச்சலும் உடல்நல பாதிப்புகளும் ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்க சற்று கவனத்தை செலுத்த வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வியாபாரம் இல்லைன்னா தொழில் தொடர்புடையவர்களுக்கு இந்த காலம் ஒரு கலவையான நிலைகளை வந்து ஏற்படுத்துங்க. தொழிலில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கடுமையான முயற்சிகளை நீங்கள் தர வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி போட்டி தேர்வு, விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து ஒரு சிலர் அன்பர்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களினுடைய பழக்க வழக்கத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டுங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா உணவு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க.
இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வயிறு சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய செலவுகளை கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். வணிகத்தில் கடுமையான போட்டியை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம்.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து நீங்கள் நினைக்கிறது ஒன்றாக இருக்கும், அது நடக்கிறது வேறு ஒன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னா நிதி நிலைமை வந்து சீராகிற மாதிரி இருக்கும். நிதி நிலைமை நல்ல வலுவாக இருந்தாலும் செலவுக்கு வந்து பணம் இல்லாமல் நீங்கள் தவிக்க வேண்டிய சூழலும் மற்றொரு புறம் வந்து உருவாக செய்யுங்க. அதே மாதிரி கையில் வந்து தேவைக்கு ஏற்ப பணம் வந்து சேர்றதுல கொஞ்சம் தாமதப்படலாம். உறவுகளுக்கு செய்ய வேண்டிய செயல்முறை, கடனாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய கடன் அப்படின்னு உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரத்தில் நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. லாபத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தாங்க செய்யும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளினுடைய அனுசரணை உங்களுக்கு இருக்குங்க. தேவையற்ற நண்பர்கள் தானாக விலகிடுவாங்க. அதனால் மனதிற்கு பிடித்த நண்பர்கள் பிரிந்து விட்டார்களே அப்படின்னு எந்த கவலையும் நீங்கள் பட வேண்டாம். இந்த காலம் முழுவதும் தங்களுக்கு கடவுள் நல்ல விஷயங்களை மட்டும்தான் கொடுப்பாரு. கெட்ட விஷயங்களை உங்களை விட்டு விலக்கி வைப்பாரு. கடவுளின் மீது பாரத்தை போட்டு அன்றாட வேலையை துவங்குங்க. அதே மாதிரி இந்த காலம் முழுவதும் பல வகைகளில் எல்லா விஷயங்கள்லையுமே சரியாக பிளான் பண்ணி நீங்கள் செய்வீங்க. நேரா நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு முதல்ல உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனிச்சு கொள்ளுங்க. அதுக்கப்புறம் வேலையில் நீங்கள் கவனத்தை செலுத்தலாம். இந்த காலத்தில் வேலை, தொழில் அப்படின்னு எல்லாமே நல்லபடியாக நடந்தாலும் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. வேலை, வியாபாரம் இவைகளோடு சேர்த்து உங்களுடைய உடல் நலனில் கட்டாயம் அக்கறை காட்ட வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியமான உணவை மட்டும் சாப்பிட பாருங்க. வெளி இடங்களில் உணவு சாப்பிட்றத தவிர்த்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி குறிப்பாக சொல்லணும்னா வயது முதிர்ந்தவங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. மாணவர்கள் நேரத்தை வீணாக செலவழிக்க கூடாது. தேவையற்ற நண்பர்களோடு சேர்ந்து வெளியிடங்களில் சுற்றக்கூடாது. அதே மாதிரி இந்த நேரம் வந்து கொஞ்சம் ஓட்டம் வந்து அதிகமாகத்தாங்க இருக்கும். ஒரு இடத்துல வந்து உங்களால் நிலையாக தங்க முடியாது. நீண்ட தூர பயணங்கள் ஏற்படலாம். வேலை சம்பந்தமாக வெளியூர், வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் அப்படின்னு செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சில பேருக்கு வந்து குடும்பத்தோடு சுற்றுலா செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் போல்டாக நடந்து கொள்ள பாருங்க. எதற்கெடுத்தாலும் தயங்க வேண்டாம். தவறு அப்படின்னு மனதிற்கு பட்டா தவறை எடுத்து சொல்லுங்க. உங்க உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க. அப்பதான் இந்த காலத்துல உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்க வேண்டியது அவசியங்க.
சேமிப்புகள் கரைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல எதிர்பாராத சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். முதல்ல வேலை, பிறகு மற்ற விஷயங்களை எல்லாம் கவனிக்க பாருங்க. நேரத்தை அனாவசியமாக செலவு செஞ்சுட்டு கடைசி நேரத்தில் கஷ்டப்பட்டால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதை நினைவில் வைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி அடுத்தவர்களை குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. முன்கோபத்தை குறைத்து கொள்வது அவசியமான ஒன்று. பிள்ளைகளுடைய நலனில் கூடுதல் அக்கறை காட்ட வேண்டும். எல்லா விஷயத்திலையுமே கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையோடு சண்டை போட வேண்டாம். இந்த காலம் சின்ன சின்ன எதிர்ப்புகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன கஷ்டங்களை சந்தித்து தான் ஆக வேண்டும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது அவசியம். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது இந்த காலத்தில் முழுவதும் புது புது வேலைகளை செய்ய வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கலாம். நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அயராது உழைப்பீங்க. புதிய வேலை, புதிய தொழில் அப்படின்னு நிறைய நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது.